Guru Peyarchi Palangal இரண்டாயிரத்தி பதினாறு இரண்டாயிரத்தி பதினேழு. சிம்ம ராசி நண்பர்களே, ஜென்ம ராசியில் இதுவரை குரு பகவான் சஞ்சரித்தார். இதனால் பெரிய நன்மைகள் கிடைத்திருக்காது. குரு சிறு சிறு பிரச்சனைகள் உண்டாகியிருப்பார். அவ்வப்போது சிறு தடைகளை சந்தித்திருப்பீர்கள். தொழிலில் முன்னேற்றம் இருந்திருக்காது. மனதில் மனக்கவலையும் மகிழ்ச்சியும் குறைந்திருக்கும். நீங்கள் பல வருடங்களாக வாழ்க்கையில் போராடி வருகிறீர்கள். கூடவே நான்காம் இடத்து சனி அஷ்டமச்சனியாக உள்ளது. இதனால் உங்கள் உடல் நலம் பாதித்திருக்கும். ராகு கேது இருக்கும் இடமும் சரியில்லை. எப்பொழுதுதான் நமக்கு ஒரு விடிவு காலம் வரும் என்று பொறுமையாக காத்து கொண்டிருக்கிறீர்கள். இனிமேல் இரண்டாயிரத்தி பதினாறு ஆகஸ்ட் இரண்டாம் தேதி முதல் உங்கள் ராசியில் குரு இரண்டாம் வீடான கன்னி ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இது உங்களுக்கு சாதகமான இடம்தான். பகை வீடான புதன் வீட்டிற்கு குரு சென்றாலும் இரண்டாம் வீட்டிற்குரிய பலனை குரு தருவார். பொதுவாக ஜாதகத்தில் ஆட்சி உச்சம், நட்பு, பகை, நீச்சம் என்று உண்டு. பகை வீட்டிற்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்க தேவையில்லை. ஏனென்றால் நட்புவிற்கு பகைக்கும் அவ்வளவு பெரிய மாறுதல்கள் இருக்காது. இரண்டில் குரு நிற்க தனவரவு பெருகும், லட்சியங்கள் நிறைவேறும், வளமான வாழ்க்கை பொற்காலமாக அமையும் என்பதில் சந்தேகமில்லை. குரு இரண்டில் இருக்கும் பொழுது கையில் பணம் தாராளமாக புழங்கும். நேரம் நன்றாக இருக்கும் பொழுது நாம் அதிகமாக உழைத்து சம்பாதித்து வைத்துக் கொள்ள வேண்டும். நேரம் சரியாக இருக்கும் பொழுது பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதன் பிறகு வருத்தப்பட்டு பிரயோஜனமில்லை. கடவுள் ஒரு முறை மட்டுமே சந்தர்ப்பம் கொடுப்பார். அது இப்பொழுது உங்களுக்கு வந்துள்ளது. இந்த குரு பெயர்ச்சியில் நன்மை அடையும் ராசிகளில் நீங்களும் ஒருவர். உங்கள் பேச்சுக்கு இனிமையாக இருக்கும். ஜோதிடர்களுக்கு வாக்குப்பளிதம் உண்டாகும். உங்கள் குடும்ப உறுப்பினர்களிடையே ஒற்றுமை நிலவும். திருமணமாகாதவர்களுக்கு திருமணமாகி குடும்பம் அமைய வாய்ப்புள்ளது. தொழிலில் நல்ல லாபம் உண்டு. மாணவர்கள் பள்ளியில் நல்ல மதிப்பெண் எடுப்பீர்கள். கையில் தங்க காசு, மனதில் மகிழ்ச்சியும் தெம்பும் உண்டாகும். மன உறுதி உண்டாகும். உங்கள் ராசிக்கு சனி நான்காம் இடத்தில் உள்ளார். அர்த்தாஷ்டம சனியாக இருப்பதால் உடல் நலத்தில் அக்கறை தேவை. மற்றபடி இந்த ராசியை சார்ந்த எல்லா தரப்பினருக்கும் நல்ல பலன்களே நடைபெறும். ஜோதிடத்தில் உலோகமூர்த்தி என்ற ஒரு பகுதியுண்டு. அதன்படி பார்த்தால் இருபத்தைந்து சதவீதம் நன்மையான பலன்கள் நடைபெறும்.